ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த 35வது சங்கீதத்தை வாசிக்கும்படியாகவும் அதை குறித்து தியானிக்கும்படியாகவும் இந்த நேரத்தை கொடுத்த கர்த்தருக்கு நான் அதிகமாய் ஸ்தோத்திரங்களை எடுக்கிறேன். ஆமென். இந்த 35வது சங்கீதத்தை வாசிக்கும்போது தாவீது பாடுகிற சங்கீதம் தான். அநேக சங்கீதங்களிலே நாம் கேட்டபடியான சங்கீதம் தான். ஆனால் ஒரு சில வசனங்களை குறித்து வாசித்து நாம் என்ன பண்ண போகிறோம், அதை குறித்து தியானித்து நாம் கடந்து செல்ல போகிறோம். 9வது வசனத்தை நாம் வாசிப்போமானால்,
என் ஆத்துமா கர்த்தரில் களி கூர்ந்து,
என் ஆத்துமா கர்த்தரில் களி கூர்ந்து
அவருடைய ரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும்.
அவருடைய ரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும். பாருங்க, என்ன அருமையான ஒரு வசனத்தை அவன் பாடுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. என் ஆத்துமா கர்த்தரில் களி கூர்ந்து அவருடைய ரட்சிப்பில் மகிழ்ந்திருக்குமா. ஆனாலும் எனக்கு அருமையான தேவச்சனமே, இங்கே ரட்சிப்பை குறித்து பார்க்கும்போது அவன் பாடுகிற காரியத்தை பார்ப்போமானால், எப்படியான ரட்சிப்பை அவன் எதிர்பார்க்கிறான் என்று சொல்லி வாசிப்பது பார்ப்போமானால், 3வது வசனத்தை வாசிப்போம்.
என்னை துன்பப்படுத்துகிறவர்களோடு எதிர்த்து நின்று,
என்னை துன்பப்படுத்துகிறவர்களோடு நீர் எதிர்த்து நின்று, ஈட்டியை ஓங்கி அவர்களை மறித்து,
ஈட்டியை ஓங்கி அவர்களை மறித்து, நான் உன் ரட்சிப்பு என்று என் ஆத்துமாவுக்கு சொல்லும்.
நான் உன் ரட்சிப்பு என்று என் ஆத்மாவுக்கு நீ என்ன பண்றீங்க சொல்ல வேணும். ஆண்டவரே, நீங்க என்ன பண்ணணும்? என்னை எதிர்த்து வரவனுக்கு நீ என்ன நின்னோம்? எதிர்த்து நின்று ஓங்கி வில்லை ஓங்கி அவனை அடித்து கொன்று. பாருங்க, இப்படியான ரட்சிப்பை என்ன பண்றான் தாவீது எதிர்பார்க்கிறாங்க. பாருங்க, அவனை தப்பு சொல்லி குறையே இல்லை. ஏன்னா ஆதி முதல் இஸ்ரவேல் ஜனங்கள் வந்த வழியெல்லாம் எப்படிப்பட்ட ரட்சிப்பை அவங்களுக்கு கிடைத்தது? இப்படியான ரட்சிப்பு தான். யாத்திராகம புஸ்தகம் 14வது அதிகாரம் 13வது வசனத்தை நாம் வாசிப்போமானால், அவர்கள் எகிப்திலிருந்து கிளம்பி வருகிற காரியத்தை பார்க்கிறோம். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து 400 வருடங்கள் அடிமைத்தனம் பட்டிருந்தார்கள். அவர்களை திரும்பவும் மீட்டு கொண்டு வருகிறதை நாம் பார்க்கும்போது அங்கே என்ன பண்ணுறான் பார்வோன், திரும்பி அவர்களை சிறைப்பிடிக்க கடந்து வருகிறான். இவர்கள் என்ன பண்ணுறாங்க, மோசேவினை போட்டு புலம்பியோ, நாங்கள் அங்கேயே இருந்திருப்போயா, நீ ஏன் எங்களை கொண்டு வந்த என்று சொல்லும்போது அந்த வசனத்தை வாசிப்போம். மோசே சொல்லுகிறான், அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள்.
பாருங்க, இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற ரட்சிப்பை நீங்க என்ன பண்ண போறீங்க, பார்க்க போறீங்க.
இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை
இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை
இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள்.
இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். பாருங்க, அதுதாங்க தாவீது பாடுகிற காரியமும் அவன் எதிர்பார்க்கிற ரட்சிப்பும். அவனுடைய காலங்கள் முழுவதும் அவன் வாசித்த ஆதி முதல் அவன் வாசித்த காரியங்கள் எல்லாம் எப்படியான ரட்சிப்பு தான் இஸ்ரவேலில் கிடைத்தது. என்ன பண்ணும்? தேவனாகிய கர்த்தர் எதிர்த்து நின்று ஜனங்களை விரட்டி அடித்து கொன்று இப்படியான ரட்சிப்பை தான் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறார்கள், பார்த்திருக்கிறார்கள், வாசித்திருக்கிறார்கள். அதனால தாவீதும் பாடுறான், என்ன பண்ணுறான்? நீ என்ன பண்ணும்? என்னை ரட்சிக்கணும் ஆண்டவரே. எப்படியா ரட்சிக்கணும்? எனக்கு எதிர்த்து வரவங்களை நீ என்ன பண்ணணும்? எதிர்த்து நிற்கணும், அடிக்கணுன்ற எனக்கு கருமதை சொன்னோமே. இப்படியான ரட்சிப்பு என்ன ஆகுறது? காலம் முழுக்க அவங்களுக்கு ரட்சிப்பு தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறதுங்க. பாருங்க, இப்படியான ரட்சிப்பு காலம் முழுக்கும் அவர்களுக்கு தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்பு நாம் வாசித்து பார்ப்போமானால், மத்தேயு எழுதின புஸ்தகம் 1வது அதிகாரம் 21வது வசனத்தை நாம் வாசிப்போமானால்,
அவர் ஒரு குமாரனை பெறுவாள்,
அவள் ஒரு குமாரனை பெறுவாள்,
அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக,
அவளுக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில்
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி
அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான்.
அவர்களை ரட்சிப்பார் என்றான்.
பாருங்க, இப்படிப்பட்ட ரட்சிப்பு உனக்கு எனக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது இந்த நாளிலே. ஆமென், அல்லேலூயா. நான் ஆண்டவரை யாருக்கும் எதிர்த்து நிற்க தேவையில்லை, யாரையும் அடிக்க தேவையில்லை, யாரையும் கொல்ல தேவையில்லை. உன்னையும் என்னையும் ரட்சிக்க வேண்டும் என்றால் என்னதான் பண்ணணும்? அவரு பாவத்திலிருந்து மீட்டு நம்மை ரட்சித்தால் போதுங்க. இந்த ரட்சிப்பு என்ன ஆகும்? திரும்ப திரும்ப நம்மளுக்கு என்ன தேவையில்லை? ரட்சிப்பு தேவையில்லை. திரும்ப திரும்ப நம்ம என்ன தேவையில்லை? தேவனிடத்துல புலம்ப தேவையில்லை. தாவீது பண்ணின காரியம் அதுதான். அவன் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டாலும் அவன் ராஜ்யம் முழுக்கும் திரும்ப திரும்ப அவனுக்கு ரட்சிப்பு தேவைப்பட்டது. இன்னைக்கு நீ நானும் பெற்றிருக்கிற ரட்சிப்பு திரும்ப நம்மளுக்கு என்ன பண்ண தேவையில்லை? தேவையில்லைங்க. ரட்சிப்பு கொடுக்கப்பட்டு ஆயிற்று. நாம் என்ன பண்ணோம்? கடைசி வரைக்கும் அதில் நிலை நின்றால் போதும். அந்த பாவம் நம்மிலே தீண்டாதபடி இருந்தால் போதும். இயேசுவை நாம் விசுவாசித்தால் போதும். வேறு எதுவுமே நம்ம பண்ண தேவையில்ல. நமக்கு கொடுக்கப்பட்ட ரட்சிப்பு கடைசி வரைக்கும் நம்மளை ரட்சிக்க வல்லவராக இருக்குது. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. திரும்ப பார்த்தீங்கன்னா அவங்க இஸ்ரவேல் ஜனங்கள், யூத ஜனங்கள் எல்லாம் இயேசு என்ன பண்ணுறாங்க? சிலுவையில் அடைச்சி அவர் ரட்சகராக ஏற்றுக்க முடியல. ஏன்னா அவர்கள் பார்த்த ரட்சகர் வேற, இங்கே வந்து நிற்கிற ரட்சகர் வேற. நீங்கள் வாசித்து பார்த்தோமானால் அதே மத்தேயு புஸ்தகம் 27வது அதிகாரம் 43வது வசனத்தில் வாசித்து பார்த்தோமானால் 27:43,
தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி
தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி
தேவன் மேல் நம்பிக்கையாய் இருந்தானே,
தேவன் மேல் நம்பிக்கையாக இருந்தானே,
அவர் இவன் மேல் பிரியமாய் இருந்தால்
அவன் இவன் மேல் பிரியமாய் இருந்தால்
இப்பொழுது இவனை ரட்சிக்கட்டும் என்றார்கள்.
இப்பொழுதும் இவனை ரட்சிக்கட்டும். என்ன பண்ணட்டும்? இவன் இறங்கி வந்து அவனுக்காக ஒரு 1000 பேரை தூதர்களை இறக்கி இவரை காப்பாற்றட்டும், சண்டை போடட்டும் அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறார்கள். எனக்கு அருமதை சொன்னோமே. ஏன்னா அவர்கள் பார்த்த ரட்சிப்பு எப்படி தான்?
தாவீது பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு, இஸ்ரவேல் ஜனங்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு, அடித்து கொன்று ஜெயிச்ச ரட்சிப்பு. இன்னைக்கு வந்திருக்கிற இயேசுவோ அப்படி அல்ல. அவர் என்ன சொல்றாரு? எப்பா உன் பாவத்துக்காக நான் மரிக்க வந்திருக்கிறேன், அதை நீ ஏற்றுக்கொண்டா போதும், நீ என்ன பண்ணியிருக்கிற? ரட்சிப்பை பெற்றுக்கொண்டிருக்கிற. இந்த ரட்சிப்பு இன்னைக்கு நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்க. எனக்கு அருமையான வச்சனமே, அந்த யூத ஜனங்களுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் கொடுக்கப்படல, அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. இன்னைக்கு நாம ஏற்றுக்கொள்ள இருக்கிறோம். இந்த ரட்சிப்பு கடைசி வரைக்கும் நம்மோடு இருக்குமானால் அப்போ நம்ம இந்த வசனத்தை குறித்து பாட முடியும். 9வது வசனம், திருப்பி சங்கீதம் 35 9வது வசனம், என் ஆத்துமா
என் ஆத்துமா கர்த்தரில் களி கூர்ந்து
என் ஆத்துமா கர்த்தரில் களி கூர்ந்து
அவருடைய ரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும்.
அவருடைய ரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும். இந்த சங்கீதத்தை தியானிக்கும்படியாக கொடுத்த கர்த்தருக்கு நான் அதிகமாக ஸ்தோத்திரங்களை எடுக்கிறேன். ஆமென்.